ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 214. ஓம் ஐக்கிய பூதாத்மனே நமக. சகல ஜீவராசிகளுடனும் தம்மை ஐக்கியப்படுத்திக் கொண்டவருக்கு நமஸ்காரம். உலகிலுள்ள அனைத்து உயிரினங்களிலுள்ளும் உறைகின்ற ஆன்மாக்களுடன் தம்முடைய ஆத்மாவையும் ஐக்கியமாகி கொண்டவர் நம் பாபா. எல்லா ஜீவன்களிடமும் எவர் என்னை பார்க்கின்றாரோ, என்னிடம் எல்லா ஜீவன்களையும் எவர் பார்க்கின்றாரோ அவரே எனக்கு மிகவும் பிரியமானவர் என்று ஸ்ரீகிருஷ்ணர் அருளியது இந்த ஐக்கிய பாவ நிலையைத்தான். பகவானுக்கு பிரியமானவனாகிவிட்ட இத்தகைய பரமபக்தன் எல்லா உயிரினங்களையும் சமநோக்குடனே பார்க்கிறான். அத்தகைய உயரிய பக்தன் பகவானிடத்திலும் அதே ஐக்கிய பாவத்தையே கொள்கிறான். தன்னுள்ளே பகவான், பகவானிடமே தான் என்ற உணர்வு ஏற்படுகிறது. அதனால் பகவானுக்குள்ள சக்திகள் பலவும் இத்தகைய பக்தனிடம் வந்து விடுகின்றன. பாபா சர்வசாதாரணமாக பல சமத்காரங்களை புரிந்ததற்கு இந்த ஐக்கிய உணர்வே காரணம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.